வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். இந்த வாரம் முழுவதும் தங்கத்தோட விலையானது அதிரடியான ஏற்றத்தில் காணப்படவில்லை. கடந்த 6 நாட்கள் வந்து ஏற்றத்தோட புதிய புதிய வரலாற்று உச்சத்தை தொட்டு காணப்படவில்லை. இன்றைக்கும் வந்து ஒரு வரலாற்று உச்சத்தில் தொட்டு காணப்படுவதற்கான காரணம் என்ன, மேலும் சரியதுக்கான வாய்ப்புகள் பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 126 ரூபாய் 90 பைசாவாக இருக்குது. இன்றைக்கி ஒரு கிராமுக்கு 10 பைசா, ஒரு கிலோவுக்கு 100 ரூபாய் சரிஞ்சு காணப்படுது. ஒரு கிலோ 1,26,900 காணப்படுற விலை. இதுவும் பார்த்தீங்கன்னா கடந்த 5 நாட்கள் என்ன இருக்குன்னா நம்மளுக்கு 3,900 ரூபாய் ஒரு கிலோவுக்கு ஏற்றம் அடைஞ்சு காணப்படுது. வெள்ளியோட விலையும் இந்த வாரத்தில் பெருசாக சரிவுகளை சந்திக்கல. இதனால மேலும் வரவிருக்கும் வாரத்தில் சரிவை சந்திக்குமான்னு கேட்டிங்கன்னா ஏற்றம் சரிவாக தான் இருக்கும். 1,28,000லேருந்து 1,25,000 26,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்க விலை. 24க்கு தங்கத்தோட விலை மீண்டும் ஒரு உச்சத்தை தொட்டிருக்கு. இன்றைக்கும் வந்து ஒரு ஏற்றத்தோட ஒரு கிராம் 10,332 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுற விலை. சவரன் விலை 82,656 ரூபாயாக காணப்படுது. இதே வேளை அரை பவுனோட விலை 41,328 ரூபாவாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. கடந்த 6 நாட்கள் என்ன இருக்குன்னா 2,816 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தோட 24 தங்கத்தோட விலை காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் வரவிருக்கும் வாரத்தில் பார்த்தா கூட 83,500லேருந்து குறைந்தபட்சம் 80,000 இல்லை 79,500 அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்திய பங்குச்சந்தை சரிவு தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை ஏற்றத்துக்கு இன்னொரு காரணமாக பார்க்கப்படவில்லை. 22க்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் 9,471 ரூபாயாக காணப்படுது. இதே வேளை 8 கிராம் சவரன் விலை பார்த்தீங்கன்னா 75,768 அப்படிங்கிற உச்சத்தில் காணப்படுற விலை. அரை பவுனோட விலை 39,884 காணப்படுது. கடந்த 6 நாட்களில் 2,624 ரூபாய் அப்படிங்கிற ஏற்றத்தில் காணப்படுது. இதுக்கு வந்து உலக சந்தையில் தங்கத்தோட விலையும் இன்னொரு முக்கியமான காரணமாக பார்க்கப்படவில்லை. அமெரிக்கா மற்ற நாடுகள் மீது விதிச்சிருக்க டாரிஃப் வாரும் இதற்கு ஒரு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது. தங்கம்.